வணக்கம் ட்ரெண்ட் டாக்ஸ் சேனல் நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளாம் போகாமல், மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல், ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குது, எது மாதிரி ஒரு கர்ம தாக்கத்தை நமக்கு கொடுக்க போகிறது, நம்ம ராசி அடிப்படையிலான பொதுவான பலன் எப்படி இருக்குது, ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, பெயர்ச்சி அந்த பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய சில கிரகத்தினால பெயர்ச்சிகள் நமக்கு எது மாதிரி ஒரு தாக்கத்தை, எது மாதிரி ஒரு டைரக்ஷன் நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அதே சமயத்தில் ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார்கள். சரி, இப்போ ராசி அதிபதியாகிய புதன் வந்து மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாயோட சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்திருக்காங்க. இரண்டாவது வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா புதன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் சூரியன் 6ஆம் இடத்துக்கு, அதுக்கப்புறம் செவ்வாய் 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு மாறுகிறார்கள். ஸோ இந்த 5 to 6 transfer வந்து 4 மாத கிரகத்தோட அமைப்பு மாதத்தின் first week, second week, third வீக்கில் அமையுது. 6ஆம் இடத்துல போனாலும் குருவின் பார்வை பெறுகிறார், ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறாருங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து கடந்த ஒரு 6 மாதமாகவே சனி எப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து கண்டக சனியாக இருக்குதோ அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நிறையா டென்ஷன், வேலையில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் படிக்கிறவங்க எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்காமல் ஒர்க் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியை செவ்வாய் பார்க்குற, சாரி ராசியை வந்து சனி பார்க்குறாரு இல்லையா? ஸோ கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் மீட் பண்ணுறவங்க விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நிறையா சிக்கல்கள், நிறையா போராட்டங்கள், நிறையா அதில் வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் ஆக்டிவாக ஓடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள். எப்படின்னா, பண விஷயம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, ஒரு லோன் மூலமாக ஒரு வண்டி வாகனத்தை வாங்குறது, வியாபாரத்தை அதிகப்படுத்துறது, ஒரு டாப் அப் லோன் போகிறது, ஒரு வெளிநாடு விஷயமாக ஒரு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய செலவுகள் செய்து அது மூலமாக சில ஆதாயம் பெறுவது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புதிய ஒரு ஒரு ஜாப் ஆர்டர் கிடைக்கிறது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. அது மாதிரி கொஞ்சம் நம்ம வட்டாரத்துலேருந்து வெளியில் போகக்கூடிய அமைப்புகள், நம்ம அப்படியே நம்ம இருக்கிற கேஷ் வச்சு பண்ணாமல் கொஞ்சம் அடுத்த லெவல் போகிறது, எக்ஸ்பான்ஷன் போகிறது, அந்நிய சர்க்கிள்குள்ளே போகிறது, கொஞ்சம் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், நம்மளோட அணுகுமுறை, நம்மளுடைய நெட்வொர்க்கிங்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அது மாதிரி தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு காட்டுது. அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசன் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன் இதெல்லாம் போகிறது பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் சிக்கலாகுது, கொஞ்சம் ரிலாப்ஸ் ஆகுது, முதலான சில பிரச்சனைகள் ரிலாப்ஸ் ஆகுது, கொஞ்சம் அலர்ஜி ஆகுது. அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் நம்ம நீங்கிற மாதிரி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நீங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ உடல் அமைப்புகள், உடல் உபாதைகள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையான கடன் மட்டும் எடுக்கணும், தேவையற்ற கடனை எடுக்க வேண்டியதில்லை. ஒரு லக்ஸுரியான செலவுக்கோ ஒரு இன்டல்ஜ் ஆகிறதுக்கோ நம்ம வந்து செலவுகள் பண்ணாமல் தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மிடிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில வெளிநாடு போகணும், வெளிநாடு வாய்ப்புகள், ஹையர் ஸ்டடீஸ்க்காக, வேலை விஷயமாக விசா எடுத்து போகணுங்க எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கை ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியனே 6க்கு வந்து 12ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது டக்குன்னு நம்ம கிளிக் ஆகிற அமைப்புகள், ஊர் விட்டு ஊர் போகிறது, ப்ரொமோஷன் ஆகி வேறு இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதெல்லாமே பிப்ரவரி மாதம் மிடிலுக்கு அப்புறம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு பெர்மனெண்ட்டாக ஆகிறது, ஜாப் மாறி இடம் மாறுறது, படிப்புக்காக ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஒரு இடம் மாறுறது, அது மாதிரி நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கன்னிராசிக்கு ஒரு மிக்சடான ஒரு பலன்கள் இருக்கிறனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீர ஆலோசனை செய்து, ஏன்னா ஜனவரி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் 5ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன்லாம் போய் சில கேலிப்பு விஷயத்துக்காகவும் சில சந்தோஷமான சில விஷயத்துக்காகவும் சில பிரச்சனைகள் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய, சில எதிர்ப்புகளை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய, அது மாதிரி நம்ம மனசுக்கு இதமான ஒரு விஷயத்துக்காக சில செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் மாறி கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் முயற்சிகள், அடுத்த லெவல் ஆஃப் டிரான்சிஷன் அப்படிலாம் வந்து கிடைக்கும். சில பேர்த்துக்கு காதல் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வந்துட்டு அப்புறம் நீங்களாம். எதிர்பாலினத்தோடு பழகுறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகுங்க. கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரிக்ஷன், சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். அது மாதிரி சில மிக்சடான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியோடையே அட்டமாதிபதி செவ்வாயும் சேர்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? ஸோ அதனால் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனோட 100% ரிலாக்ஸாக இருக்க முடியாமல் கொஞ்சம் அலட்டிக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தியானம், யோகா அது மாதிரி செஞ்சு வாழ்க்கையில் கொஞ்சம் நம்ம டென்ஷன் ஆகாமல் செய்ய வேண்டிய நம்ம கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு மட்டும் கவலைப்பட்டு இல்லாத விஷயத்துக்கு ஓவர் திங்கிங் பண்ணி கவலைப்படாமல் அப்படியே போனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் நினச்ச பிளானுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. திட்டமிட்ட பிரகாரம் விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையை தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றபடி 10ஆம் இடத்துல இருக்கிற குரு 2ஆம் இடத்தை பார்க்கறனால பண விஷயத்துக்கு பிரச்சனை வராது.
குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்காது. என்ன உறவுகள் குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சில முதல் மாதிரி நம்ம உறவாட முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் இல்லை, அதிகமான வேலை பளு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ அப்பப்போ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க நீங்கள் டைம் ஒதுக்கணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் ஓரளவுக்கு பொதுவான ஒரு அமைப்பு. இது வந்து பொதுவான ஒரு கிரகம், ஆண்டு கிரகம், மாத கிரகத்தை வைத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசிக்கு இருக்குதே ஒழிய, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து எது மாற ஒரு அமைப்பு வந்திருக்கிறதை வைத்து தான் எது மாற ஒரு ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, அடுத்த வருடம் எப்படி இருக்குதுங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்கம் கம்ப்யூட்டரைஸில் போட்டு நம்ம பார்க்கும் பொழுது இப்போ சொன்ன கோச்சார் அமைப்பும் தசாபுக்திகள், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு என்ன தசைகள் போகுது, ராசி கன்னி ராசியாக இருந்தாலும் லக்னம் என்ன, என்ன மாதிரி கிரகத்தின் திசை போகுது, என்ன காம்பினேஷனில் இருக்குது, கிரகங்கள் எப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்து படர்ந்துருக்கு, எந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இருக்கா, குருவின் பார்வை இருக்கா, எந்த மாதிரி ஒரு வலிமையை கொடுக்குது, எந்த ஆதிபத்தியம் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து இப்போ நம்ம சொன்ன பொது பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது யோகமான தசைகள் போகும் டைமில் நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசைகள் போகும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் சும்மா அதிகமாகவும் நீங்கள் பார்க்கலாம் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில். இதுதான் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அடிப்படையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிற ஒரு கன்னிராசிக்கான ஒரு பொதுவான பலனை தவிர, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நாம் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.